யாழ் மறைமாவட்ட பொதுநிலையினர் கழக வருடாந்த ஒன்று கூடலும் திருமண வாழ்வில் இணைந்து வெள்ளி விழா காணும் தம்பதிகளுக்கான கௌரவிப்பும் ஜூலை மாதம் 27ஆம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை யாழ் புனித மரியன்னை பேராலயத்தில் நடைபெற்றது. கழக இயக்குனர் அருட்தந்தை மௌலிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் கழக தலைவர் திரு ஜெகின் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வின் ஆரம்பத்தில் கழக அங்கத்தவர்களும் தம்பதிகளும் புனித ஜூபிலி கதவினூடாக பேராலயத்திற்கு நுழைந்து அங்கு இடம்பெற்ற நற்கருணை வழிபாட்டில் பங்கு பெற்றினர். நற்கருணை வழிபாட்டை யாழ் மறைமாவட்ட அகவொளி நிலைய இயக்குனர் அருட்தந்தை மனுவேட்பிள்ளை டேவிட் அவர்கள் நெறிப்படுத்தியிருந்தார். தொடர்ந்து தம்பதிகள் பேண்ட் வாத்தியத்துடன் பேராலய மண்டபத்திற்கு அழைத்து வரப்பட்டு கொடியேற்றலுடன் அரங்க நிகழ்வுகள் ஆரம்பமாகின. அரங்க நிகழ்வுகளில் கலை நிகழ்வுகளும் திருமண வாழ்வில் இணைந்து வெள்ளி விழா காணும் 83 தம்பதிகளுக்குமான கௌரவிப்பும் இடம்பெற்றன. யாழ் மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை JEBARATNAM அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், கழக அங்கத்தவர்கள், தம்பதியினர் என 300க்கும் அதிகமானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.